Back to Bhavani lifestyle. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நலமாக இருக்கேன். நீங்களும் நலமாக இருப்பீங்கன்னு நான் கடவுள்கிட்ட கேட்டுக்கிறேன். இன்றைக்கி ரொம்ப நாள் கழித்து நான் ஒரு பொருள் வாங்கிட்டு வந்திருக்கேன். வேறு ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், மட்டன் தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். கடந்த ஒரு 10 மாதம் கழிச்சு இப்போ தான் மட்டன் வாங்கியிருக்கேன். இங்கே வந்து 1 கிலோ மட்டன் வந்து 800 ரூபாய். இது வந்து நான் அரை கிலோவுக்கு கொஞ்சம் கூடுதல் இருந்தது. இது 450 ரூபா வாங்கியிருக்கேன். இதை இப்போ நான் வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். அது கொஞ்சம் நான் இஞ்சி பூண்டு அரைச்சி வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு கூட ஒரே ஒரு பச்சை மிளகாவும் போட்டு அரைச்சிருக்கேன். சுத்தமாக நம்மள்ட்ட கருவேப்பிலை இல்லை, போய் பறிச்சுட்டு வந்தேன். அந்த கருவேப்பிலை ஏன் அப்படி வெள்ளை வெள்ளை இருக்குன்னா அரிசி கழுவுற தண்ணி ஃபுல்லாக ஊற்றுவோம் பார்த்தீங்களா, அதனால தான் செடி வந்து பாதிப்பு இல்லாமல் இருக்குது. இதை வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள், உங்கள் வீட்டில் வாரத்தில் எத்தனை நாள் மட்டன் சாப்பிடுவீங்க? மட்டன்னா ரேராக தான் நாங்கள் எடுப்போம், விலையே அதிகம் பார்த்தீங்களா. இதுக்கு தேவையான எண்ணெய் ஊற்றிக்கலாம். மட்டனுக்குன்னா கொஞ்சம் எண்ணெய் கூடுதல் இருக்கணும். கொழுப்பு வந்து இருக்குது அதில் இருந்தாலும் எண்ணெய் கொஞ்சம் கூடுதல் இருந்தால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். குக்கரில் தான் வைக்கணும்னு நினச்சேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் குக்கரில் வச்சுட்டு என்ன ஆகுது தெரியுங்களா, அது வந்து அதுக்கப்புறம் ரொம்ப வெந்து போயிருது. பாம்பேயில் வந்து மட்டன் சீக்கிரம் வெந்துடும், பின்ன குழஞ்சிரும், டேஸ்ட் நல்லா இருக்காது பார்த்தீங்களா. அதனால் நான் சட்டியில் வச்சுட்டேன். கடுகு ஜீரகம் நல்லா வெந்துட்டு பொரிஞ்சிட்டு வெங்காயம், கருவேப்பிலை, ஒரு குட்டி தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இதை ஒரே ஒரு பச்சை மிளகா போட்டிருக்கேன். இப்போ அரைக்கிறதுக்கு ஒரு வெங்காயம், ஒரு தேங்காய் எடுத்திருக்கேன். தேங்காய் போட்டால் குழம்பு கிரேவி நல்லா குழு குழுன்னு வரும், அதுக்காக தான். கொஞ்சமாக சீரகம், கொஞ்சமாக பெருஜீரகம், கொஞ்சமாக மல்லிக்கீரை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். மசாலா அரைச்சாச்சு. இப்போ நம்ம மசாலாவெல்லாம் ஆட் பண்ணிடலாம். மசாலா ஆட் பண்ணலாம். மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், 2 ஸ்பூன் தனியா பவுடர், கொஞ்சமாக காஷ்மீர் சில்லி பவுடர். இது நல்லா இப்போ எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அதுக்கப்புறமா கழுவி வச்சுருக்க மட்டனை போடலாம். அப்படியே போட்டுட்டுனா அந்த பூண்டு ஸ்மெல் வரும் ஃப்ரெண்ட்ஸ், அதனால தான். ஒரு ஸ்பூன் கரம் மசாலா. மசாலா நல்லா வெந்துட்டு இப்போ நம்ம மட்டனை போட்டுடலாம்.
இப்போ மசாலா வந்து நல்லா நம்ம மட்டனில் நல்லா கோட்டிங் ஆகிட்டு எண்ணெயுமே விட ஆரம்பிச்சிட்டு இப்போ நம்ம ஜார் கழுவுனா தண்ணியை ஊற்றிடலாம். மட்டனுக்கு வந்து புதினா கம்பல்சரி ஃப்ரெண்ட்ஸ். நான் வாங்குறதுக்கு மறந்தே போச்சு எனக்கு. நான் போன நேரம் கீழே வந்து கடை அவ்வளோவா இல்லை. இனி சாயங்காலம் வந்து 6 மணிக்கு மேலே மார்க்கெட் வரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம உப்பு காரம் பார்த்துக்கணும். இப்போ நமக்கு குறவாக இருக்குன்னா இப்போ கொஞ்சம் போட்டுக்கலாம். இல்லை சிலவங்க வந்து நல்லா கொதி வந்த பின்ன பார்ப்பாங்க. நான் இப்போ இதெல்லாம் பார்த்தேன், இது இப்போ கரெக்டாக இருக்குது. இப்போ ஒரு 10 நிமிஷம் கழித்து நல்லா கொதி வரட்டும். அதுக்கப்புறம் நமக்கு என்ன குறவுன்னு பார்க்கலாம். கேஸ் இப்போ ஹை ஃப்ளேமில் வச்சு மூடி வச்சிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் சமையல் பண்ண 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 பாத்திரத்தை எடுத்து போட்டு உடனே உடனே கழுவிடுவேன். நான் சேர்க்க மாட்டேன். சேர்ந்துட்டுனா இப்போ ரொம்ப நேரம் இருக்குல்ல, ரெண்டு சமையல் பண்ணுறேன்னா டக்கு டக்கு டக்குன்னு பாத்திரத்தை அள்ளி போட்டு கழுவிட்டே இருப்பேன். நீங்கள் எப்படி சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்? இந்த சமையல் பண்ணுறதோட இந்த பாத்திரம் தேய்க்கிறது தான் பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்கும். அதை ஒன்று நம்ம கை கையோட முடிச்சிட்டுனா அந்த வேலையும் நமக்கு ஃபினிஷ்ட் ஆயிரும். ஃப்ரெண்ட்ஸ், வாங்க கொஞ்சம் கறி வெந்துட்டான்னு பார்க்கலாம். பேசாமல் நான் குக்கரில் வச்சுருக்கோம் போல். குக்கரில் போன தடவை குக்கரில் லாஸ்ட் டைம் ஒரு தடவை செய்யும் போது குக்கரில் வச்சுருந்தோம். அப்புறம் ரொம்ப குழஞ்சிட்டு இன்னும் வேகலை. இன்னும் ஒரு 10 நிமிஷம் அப்படியே வேகட்டும். நான் இப்போ 1 கிலோ பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். மட்டன் குழம்புக்கு பாஸ்மதி ரைஸ் நல்லாயிருக்கும். நல்லா கழுவிடலாம். பாஸ்மதி ரைஸ் போட்டு ரொம்ப உட உட உடன்னு தேன் தேன் கழுவக்கூடாது. ஊர்லேருந்து தம்பி பசங்கள்லாம் வந்திருக்காங்க, 2 பேரும் வந்திருக்காங்க. அதனால இன்றைக்கி கொஞ்சம் மட்டன் கொஞ்சம் ஸ்பெஷலாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லி, ஏன்னா பிள்ளைங்க போன வருஷம் வந்துட்டு போனால் அதுக்கப்புறம் வரல. அதனால் கொஞ்சம் ஸ்பெஷலாக என் மருமகனுக்கு ஆசையாக சமையல் பண்ணுறேன். நாங்கள் மும்பையிலேருந்து ஊருக்கு போனாலும் நாங்கள் 5 அக்கா தங்கச்சி 5 பேரும் எங்கள் தம்பி வீட்டுக்கு போவோம். என் தம்பி, என் தம்பி ஒய்ஃபு ஃப்ரெஷ்ஷாக மீன் வாங்கிட்டு வந்து ஃப்ரெஷ்ஷாக ஒன்று ஒன்றுமே என் தம்பி அவங்க கையால் சமையல் பண்ணுவாங்க. தம்பி ஒய்ஃபு இதை சாப்பிடுங்க, அதை சாப்பிடுங்க, அதை சாப்பிடுங்க, ரொம்ப பாசமாக இருப்பாங்க. அந்த பாசம் கடைசி வரைக்கும் எங்கள் குடும்பத்தில் நீடிக்குன்னு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். அதே மாதிரி எனக்கு என் தம்பி பசங்க தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும், ரொம்ப பிடிக்கும், உயிர். இன்றைக்கி என் பசங்களோட என் தம்பி பசங்க என்னன்னு தெரில, அத்தை பாசம்னு சொல்லுவாங்கள்ல, அதுதான். அதே மாதிரி என் தம்பி ஒய்ஃபும் தம்பியும் 2 பசங்க மேலே ரொம்ப பாசமாக இருப்பாங்க. மோஸ்ட்லி எல்லா அக்கா தங்கச்சி மேலும் பாசமாக இருப்பாங்க. எங்கள் பிள்ளைங்களும் அந்த அளவுக்கு தாய் மாமா அத்தைன்னு அவ்வளோ உரிமையோடு இருப்பாங்க. அவங்க ஏன் அது எதுக்கு வந்திருக்காங்க மும்பைனா, அது ரீசன் அவங்களுக்கு நாளைக்கு ஒரு வீடியோ நான் உங்களுக்கு அப்லோட் தரேன், சரிங்களா? நான் 2 நாளைக்கு முன்னே சொன்னேன், நான் ஏன் மூட் அவுட்டாக இருக்கேன், நான் ஏன் டல்லாக இருக்கேன், 2-3 பேர் கேட்டிருந்தீங்க என்னாச்சு ஏன் டல்லாக இருக்கீங்கன்னு. அதுக்கு நாளைக்கு உங்களுக்கு ஒரு வீடியோ நான் அப்லோட் பண்ணுவேன், சரிங்களா?
மனசு நிறைய வேதனையும் வருத்தமும் இருக்குது. அதை நான் காட்டாமல் லிப்ஸ்டிக் போட்டுட்டு சாமி கும்பிட்டு விபூதி வச்சு நிற்கிறேன். லிப்ஸ்டிக் போட்டால் மனசு வேதனை வெளியே தெரியாது அதுன்னு இன்னும் நான் அப்படி நினைக்கிறேன். நீங்கள் எப்படி நினைக்கிறேன்னு சொல்லுங்கள். என் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களுக்கு ஒன்று கேட்குறேன், மனசில் வேதனை வருத்தம் முகத்தில் தெரிஞ்சிருமா? இன்னமும் எனக்கு அப்படி தெரியல. ஆனால் சில பேர் என்கிட்ட கேட்டீங்க, அதனால தான் உங்களுக்கு ரிப்ளை தரேன். சொல்லுவாங்களே, அகத்தில் அழகு முகத்தில் தெரியும், அது உண்மைதான் போல். எந்த இடத்துல திரும்பினாலும் மனம் வந்து பாரமாகவே இருக்குது. ஒரு மன நிம்மதியே இல்லை, மன சமாதானமே இல்லை. என்ன நானே தேர்த்துக்கிட்டாலும் சில இடத்துல நான் ரொம்ப சோர்ந்து போயிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் நினைக்கலாம், என்னடா இவ சமையல் வீடியோ போடுறாள், ஒரு புலம்பலை போடுறாள். நீங்கள் இன்னைக்கு எனக்கு ஒரு குடும்பமாக இருக்கீங்க, என் ஆறுதல் கேட்குறீங்க, அதனால் உங்களுக்கு நான் ரிப்ளை பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஒரு சிஸ்டர் போட்டுருன்னு சொல்லியிருந்தாங்க, என்னது நீங்கள் எந்த வீடியோ போட்டாலும் எல்லா வீடியோ நான் பார்ப்பேன், நீங்கள் போடுற எல்லா வீடியோவும் பார்ப்பேன், ஒரு வீடியோ விட மாட்டேன்னு. அந்த மாதிரி உறவுலாம் என் கூட இருக்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என் வீடியோ பார்க்குற உறவுக்கு அனைவருக்கும் நன்றி. ஃப்ரெண்ட்ஸ், சட்டியில் மட்டன் வச்சு ரொம்ப பேர் தப்பு பண்ணிட்டேன், இன்னும் வேகவே இல்லை. நான் குக்கரில் வச்சா குழஞ்சி பேர் நினச்சி சட்டியில் வச்சு இன்னும் மட்டன் நான் குழைய மாட்டேன் போடின்னு சொல்லுது என்ன பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம உலை காய்ச்சிட்டு அரிசியை போட்டுடலாம். என்கிட்ட பெரிய சட்டி 1 கிலோ வேக வைக்கிற மாதிரி இல்லை, அதனால் இட்லி சட்டியை எடுத்தாச்சு. வாங்க இப்போ அரிசியை போட்டுடலாம். வெக்கப்படுது கையில். ஃப்ரெண்ட்ஸ், அரிசி போட்டாச்சு. இது வடிக்கிறது தான் நமக்கு இட்லி சட்டியில் ஒரு கஷ்டம். நாங்கள் எப்போவுமே எங்கள் வீட்டுக்காரும் எக்ஸ்ட்ரா அப்படி கெஸ்ட் வந்துட்டாங்கன்னா இட்லி சட்டியில் தான் நாங்கள் சோறு வைப்போம். நீங்கள் எப்படி சொல்லுங்கள்? பெரிய சட்டி இருக்குன்னா ரொம்ப பெரிய சட்டியாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், சில உறவு வந்து நம்மளை வேண்டான்னு தூக்கி போட்டு போகிறாங்கன்னா போகிறவங்க போயிடுறாங்க. ஆனால் அதை தாங்குகிற சக்தி வந்து முடிய மாட்டேங்குது. அதனால தான் கொஞ்சம் ஏதோ ஒரு மூட் அவுட்டாக இருக்குது. நீங்கள் யாராவது அப்படி மிஸ் பண்ணி ஃபீல் பண்ணியிருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நான் நிறையா என் லைஃப்பில் அப்படி நடந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ நடந்தும் நான் உங்கள்கிட்ட உயிரோடு நின்று பேசிக்கிட்டு இருக்கேன்னா அது கடவுளோட கிருபை. என்னை ஏன் உயிரோடு வச்சுருக்காருன்னா, நீ யூடியூப் ஸ்டார்ட் பண்ணு, உனக்கு ஒரு உறவு கிடைக்கும் அப்படின்னு அதுக்காக தான் வச்சுருக்காங்க போல். நான் தைரியசாலிலாம் இல்லை, நான் வெறும் ஒன்றா நம்பர் டம்மி பீஸ் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சோறு வெந்துட்டு இப்போ நம்ம இதை வடிக்கிறதா ரொம்ப பெரிய சவால். வாங்க சோறை வடிக்கிறோம். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வடியாக சோறை வடிச்சிட்டேன். நீங்கள் கொஞ்சம் தம்மில் போடலாம். நான் எப்போவுமே ஃப்ரெண்ட்ஸ் சோறு வடித்த உடனே அதில் ஒரு கொஞ்சம் சாப்பாடு எடுத்து இப்படி வெளியே ஜன்னலுக்கு வெளியே வச்சுருவேன். ஏன்னா எப்போவுமே நம்ம காக்காலாம் வந்து உட்காந்துருப்பாங்க இங்கே. இது என்னோடய ஃபஸ்ட்லேருந்தே பழக்கம் தான். எங்கள் அம்மா அதிகாலத்துலேருந்தே எனக்கு இந்த பழக்கம் உண்டு. ஆல்மோஸ்ட் நம்ம மட்டனும் வெந்துட்டு ரொம்ப பயங்கர டைம் எடுத்துட்டு தம்பி பசங்களுக்காக பாசத்தையும் அன்பையும் கொட்டி பார்த்து பார்த்து சமையல் பண்ண நம்ம மட்டன் கிரேவி ரெடி. ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு நான் நிறைய சம்டைம் உப்பு அள்ளி நிறைய போட்டுருவேன், காரத்தை நிறைய போட்டுருவேன். இந்த தடவை எல்லாமே சரியாக வந்திருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க நம்ம ஒரு குடும்பமாக சேர்ந்து மட்டனும் ரைஸும் சாப்பிட்லாம். கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள், சரிங்களா? மீண்டும் நாளை நல்ல ஒரு பிளாகில் உங்களுக்கு சந்திக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பவானி லைஃப். பாருங்கள், சாப்பாடு வச்சோன்னா நம்ம சொந்தக்காரங்க எப்படி வந்துட்டாங்க பாருங்கள். நீங்கள் வந்தீங்களோ வரலையோ, நம்ம பிள்ளைங்க வந்துட்டாங்க. Tata, bye bye, love you. N video இது வரைக்கும் பொறுமையாக பார்த்துக்கு thank you very so much.